ஹாய் கைஸ், உங்களுக்கு Advertisement-na என்னன்னு தெரியுமா? Advertisement-na normal people என்ன நினச்சிட்டு இருப்பீங்கன்னா, டிவியில் ஒரு சில ஹமாம் சோப்பு அந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு அட்வர்டைஸ் பண்ணுறதையும், யூடியூப்பில் ஒரு சில விஷயத்துக்கு அட்வர்டைஸ் பண்ணுறதையும், அப்புறம் நார்மலாக ஜுவல்லரிக்கு வண்டியில் அப்படியே அட்வர்டைஸ்மெண்ட்டே போவாங்களே பேம்ப்ளெட் கொடுத்துட்டு இந்த மாதிரி, அதுதான் உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்னா தெரியும். ஆனால் நம்ம கன்சூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் 2019 கீழே செக்ஷன் 2 சப்செக்ஷன் 1 கீழே அட்வர்டைஸ்மெண்ட்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க. அதைத்தான் நம்ம இந்த ஷார்ட்ஸில் பார்க்க போகிறோம். Advertisement அப்படிங்கிறது ஒரு ஆடியோ மூலியமாவோ இல்லை ஒரு விஷுவல் பப்ளிசிட்டி மூலியமாவோ இல்லை ஒரு நபர் வந்து ரெப்ரசன்ட் பண்ணி சொல்கிறாங்களோ இல்லை ஒரு நபர் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணி இல்லை ஒரு வண்டியில் வந்துட்டு இருக்காங்க இல்லை வேற ஒரு வெஹிக்கிளில் கூட எடுத்துகிட்டு வரலாம், அவங்க ஒரு இடத்துல இருந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஜுவல்லரி ஷாப்ஸ் இங்கே திறக்கப்படுது, இந்த மாதிரி ஒரு பேக்கரி இந்த இடத்துல திறக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்துலையும், இல்லை ஒரு நபர் வந்து ஒரு பேம்ப்ளெட்டுக்கு பின்னாடி இந்த மாதிரி எழுதி தராங்க, இல்லை வேற ஒரு விஷயத்துக்கு பின்னாடி இந்த மாதிரி எழுதி தராங்க, இந்த மாதிரி நகை கடை திறக்கப்படுது, இல்லை இந்த மாதிரி ஷாப்ஸ் திறக்கப்படுதுன்னு எழுதி தராங்கன்னா அதுவும் Advertisement கீழே வரும். இதெல்லாம் Advertisement கீழே வருதுன்னா இந்த Advertisement எதன் மூலியமா பண்ணலாம் அப்படின்னா light, sound, smoke, gas, print மூலியமா பண்ணலாம், எலக்ட்ரானிக் மீடியா மூலியமா பண்ணலாம், வெப்சைட்டு, இன்டர்நெட்டு, இதெல்லாம் வந்து இந்த காலம் இதன் மூலியமா பண்ணலாம். நம்ம ஓல்டு பீரியடில் எப்படி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஓல்டு பீரியட்னா ரொம்ப ஓல்டு கிடையாது, ரீசன்ட்டுக்கு ஒரு டிகேட் முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நோட்டீஸு, லேபிளு, பேம்ப்ளெட்டு, ரேப்பரு, இன்வாய்ஸு, இந்த மாதிரி நிறைய டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸையும் நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டாக எடுத்துக்கலாம். டில் டேட் வரைக்கும் இந்த மாதிரி அவுடேட்டடான இந்த மாதிரி விஷயங்களுமே இப்போ வரைக்கும் அட்வர்டைஸ்மெண்ட்டாக கருதப்படுது. Section 2 subsection 1 of consumer protection act 2019. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.